அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறை அமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது சிவராத்திரியான இன்று நாம் அனைவரும் கூற வேண்டிய திருமூலர் அருளிய சிவ மூலமந்திரத்தையும் மற்றும் சிவ நாமாவளியையும் பார்க்க இருக்கிறோம். திருமூலர் அருளிய சிவ மூலமந்திரமாக போற்றப்படும் மந்திரத்தை ஜபிப்பதனால் நீண்டகால துன்பமுடையவர்கள், கட்டுக்கடங்காத பணப்பிரச்சனையுடையவர்கள், தீராத நோயுடையவர்கள், மன நிம்மதியின்றி தவிப்பவர்கள் கீழ் சொல்ல இருக்கும் இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபித்து வர தீராத பிரச்சனைகள் யாவும் விரைவில் தீரும். தினமும் இந்த மந்திரத்தை ஜபிக்க இயலாதவர்கள் திங்கட்கிழமையில் ஜபிப்பது மிக மிக அவசியம். மும்மூர்த்திகளில் சிவபெருமானிடமிருந்து மட்டும் வரங்களை எளிதில் பெற முடியும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். எவர் ஒருவர் சிவபெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்து வழிபட்டாலும் அவரது பிரச்சனைகளை சிவபெருமான் எளிதில் போக்குவார் என்பது உறுதி. இந்த வகையில் சிவபெருமானை வணங்குகையில் அவருக்குரிய மூலமந்திரமான இதை ஜபிப்பது நம் பிரார்த்தனைக்கு வலிமை சேர்க்கும். வாருங்கள், திருமூலர் அருளிய அந்த சிவ மூலமந்திரத்தை பார்ப்போம். சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்ன சிவகதிதானே. இப்பொழுது நாமாவளி.
ஹரஹர நம பார்வதி பதயே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆடகமதுரை அரசே போற்றி, கூடலிலங்கு குருமணி போற்றி. ஆரூரமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. குற்றாலத்தெம் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி. அருளிட வேண்டும் அப்பா போற்றி, இருள்கெட அருளும் இறைவா போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி, கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி. மன்னிய திருவருள் மழையே போற்றி, சென்னியில் வைத்த சேவகா போற்றி. திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் பூவனத்து அரணே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, சிவன் சேவடி போற்றி போற்றி. நாம் இந்த நாமாவளியை சொல்லி சிவபெருமானின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.